இன்றைக்கி என் பேங்க்குக்கு போயிட்டு என் அக்கௌண்ட்டில் இருக்க காசுலாம் எடுத்து இந்த பேக்கில் தான் வைக்க போகிறேன். அதனால தான் இவ்வளோ பெரிய பேக் எடுத்து வச்சிருக்கேன். சலான்லாம் ஃபில் பண்ணி வச்சாச்சு. நகைக்கு பாதி கட்டணும், அதெல்லாம் வந்து கட்டிட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. இந்த பேக் வாங்கி ஒரு மாதம் ஆகுது, நான் யூஸ் பண்ணவே இல்லை. முக்கியமாக டூர் போனால் யூஸ் பண்ணலான்னு வாங்கி வச்சு டூர் இப்போதைக்கு போகிற மாதிரியே இல்லைங்க. ஏன்னா பட்ஜெட் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் வீட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு வெளியே வந்தால் சன் அப்படியே என் ஃபேஸில் வந்து படுது. சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணாமல் வந்துட்டேன். எங்கள் ஊரில் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக, அதனால என்றைக்குமே சன்ஸ்க்ரீன் போடுறது வந்து மறக்கவே மாட்டேன். மறந்தாலும் பேக்கில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே போயிட்டு காசுலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டு, ஏன்னா டெலிவரிக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து மந்த் வந்து பே பண்ணுவோமா, அதனால் அது எடுத்துகிட்டு வந்தாச்சு. முக்கியமாக அதுக்கு தான் வந்து போகணும். இந்த பேக் வந்து காசு வைக்கிறதுக்கு எல்லா பர்பஸ்மே வந்து யூஸ் ஆகும். முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கு வந்து யூஸ் ஆகுங்க. இது நிறைய டைப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம். என்னோட பேக் மட்டும் காட்டுறேன்னு சொல்லிட்டு பாப்பா பேக் வேறு வச்சிருந்தா ரெண்டுமே நான் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வந்து இந்த செடி வாங்கி வச்சாங்க, கண் திஷ்டிக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது பேர் என்னன்னு தெரியல. அதையும் எடுத்துகிட்டு அப்படியே வீடெல்லாம் வந்து பூட்டிட்டு அப்படியே வந்தாச்சு.